எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் கர்ணா. இப்போ எங்கே இருக்கேன் பாருங்க, அரக்கோணத்துக்கு பக்கத்தில் காவலூர் ரசிபத்தில் கீழ்ப்பக்கம் ஏரி பாருங்க. ஏரியில் பாருங்க, தண்ணி ஃபுல்லாக ரொம்பிட்டு கடைவாசல் வழியாக தண்ணி போயிட்டு இருக்கு பாருங்களேன். எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இதில் வந்து பெரிய பெரிய பாருங்க மீன் பார்த்தீங்களா, கண்ட மீன் எல்லாம் பயங்கரமாக எகிரி எகிரி உழுதுங்க. அது பாருங்க, தண்ணி போகுது பாருங்க பழத்தில். நான் இந்த கடைவாசல் வந்து போயிட்டுருக்கேன் பாருங்க. நேற்றெல்லாம் இது வரைக்கும் போயிடுச்சு இந்த குச்சி இது வரைக்கும் தண்ணி. இன்னைக்கு கொஞ்சம் ஸ்லோவாகிடுச்சு, மழை இல்லைல்ல. ஃபுல்லாக மீன் பிடிச்சிருக்காங்க. அதான் பையன் மீன் பிடிச்சிருக்கான். பயங்கரமாக இருக்கு. இதை பாருங்க, எவ்வளோ பெரிய மீன் பாருங்க. பாருங்க, உள்ள பயங்கரமான மீன். இது பாருங்க, சைட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க. பாருங்க, உள்ள இருக்கு, பயங்கரமா இருக்கு மீன். பாருங்க மக்களே, ஃபுல்லாக தண்ணி வந்து கடைவாசல் வழியாக பயங்கரமாக போயிட்டு இருக்குது. பயங்கரமாக போகுது தண்ணி. ஆனால் உஷாராக இருக்கணும். உஷாராக இருந்தால் தான், இல்லைன்னா வைக்கு விட்டுறேன். பாருங்க, இது உள்ள பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய மீன் பாருங்க. தெரியுதா என்னன்னு தெரியல பாருங்க. பாருங்க, பால் மட்டும் ஆடுது பாருங்க. அது பாருங்க, பயங்கரமாக இருக்குது தண்ணி.